என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும் போது உமது சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள்.
சரி, இங்க சொல்லுகிறது தேவனுடைய பிரசனம் ஒருத்தர் மேல இருந்தா அந்த பிரசனத்தை சந்திக்கும் சத்துருக்கள் எவரும் பின்னிட்டு திரும்பும் போது இடறி விழுந்து அழிந்து போவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்குது. அது என்ன பின்னிட்டு திரும்புவது? அது நம்ம அதுக்கு வருவோம், ஏன் பின்னிட்டு திரும்புறாங்க அப்படின்றதுக்கு வருவோம். ஆனா இங்க தேவனுடைய பிரசனத்தினால என்ன நடக்குமா? சத்துருக்கள் அழிக்கப்படுவார்கள் என்று சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சரி, நான் தேவ பிரசனத்தை சுமந்தனா அப்படியே ஆட்டோமேட்டிக்கா இது நடந்துருமா? நடக்கணும். ஆனா அது நடக்கிறதற்கு ஒரு திறவுகோல் இருக்குது, அல்லது அதற்கு ஒரு கண்டிஷன் ஆண்டவர் வச்சிருக்காரு. ஆண்டவர் சும்மா அப்படியே அடிச்சு தூக்கிட மாட்டார். நான் அந்த பிரசனத்திலே அந்த ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய இடத்துல இருந்தா தான் ஆண்டவர் நடத்துவார். என்ன செய்யணும்? நானு நான் எப்படிப்பட்ட இடத்துல இருக்கணும்? வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். Exodus chapter twenty three verse twenty two.
இவர் பெயர் எல்சி டேனியல். இவர் சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்றாரு. Psalms chapter nine verse three, சத்துருக்கள் உம்முடைய சத்துரு என்னுடைய சத்துருக்கள் பின்னிட்டு வீழ்வார்கள் அப்படின்னு ஒரு வசனத்தை சொல்றாரு சங்கீத புத்தகத்திலிருந்து. அப்போ சத்துருன்னு ஒன்று அவர் எதை மைண்ட் பண்ணி பயன் மைண்ட் வச்சு சொல்றாரு நம்ம தெரியல. ஆனால் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? ஒரு மனுஷனுக்கு அந்த சத்துருன்ற பேரில் ஒரு மனுஷனை தூக்கி நம்ம வச்சிருவோம். அது நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக, அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கலாம். இந்த மாதிரி சத்துருன்னா ஒரு மனித உருவத்தை நாம கொடுத்துறோம். இவங்களும் அப்படிதான் எல்சி டேனியல் அவர்களும் மைண்டை அப்படிதான் வச்சுன்னு பேசுறது. ஒரு ஆள் உருவத்தை கொடு கொடுத்து அந்த சத்துருன்றதுக்கு ஒரு ஆள் உருவத்தை கொடுத்து நமக்குள்ள சண்டைகளை உண்டு பண்ணி விடுகிறார்கள். நம்ம உறவுகளுக்குள்ளே சண்டையை உண்டு பண்ணி விடுகிறார்கள். இந்த தவறான வேதத்திலிருந்து தவறான விளக்கங்களை கொடுக்கும் இந்த எல்சி டேனியல் அவர்கள். வாழ்க்கைக்கு தடையாக இருப்பது சத்ரு. நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது சத்ரு. இப்போ நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு எது எது தடையாக இருக்குது? வறுமை தடையாக இருக்குது. அது ஒரு சத்ரு. வறுமைன்றது ஒரு சத்ரு நமக்கு. நம்முடைய நாம் இப்போ உழைக்க வேணும்னு நினைக்கிறோம், ஆனால் அந்த உடல் ஒத்துழைக்க மாட்டேங்குது, வியாதியால் தாக்கப்படுது, வியாதி உண்டாயிடுது. அது ச வியாதி என்னும் சத்ரு. எப்படி இந்த வறுமை என்னும் சத்ருவை எப்படி நம்ம ஒழிக்கிறது? இந்த வறுமை என்னும் சத்ருவை எப்படி நம்ம அகற்றுறது? அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்த்தா அடுத்த வசனம் இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு திறவுகோல் அப்படி அது இருந்தால் தான் அந்த சத்ருவை நம்ம விரட்ட முடியும்.
இந்த சத்துருக்கள் வந்து வறுமை என்றது ஒரு சத்துரு நம்ம சொன்னோம். இந்த சத்ரு, இந்த வறுமையை ஒழிக்கிற ஒழிக்கிற திறவுகோல் எது? அதுதான் வந்து கல்வி திறவுகோல். நாம் சரியான விதத்திலே கல்வியை கற்கும் போது, ஒரு நல்ல முன்னேற்ற பாதையிலே செல்லும் போது, நல்ல மதிப்பெண்களை மார்க்குகளை வாங்கி எல்லா வகுப்புகளிலும் பாஸ் பண்ணி ஒரு அதிகமான மதிப்பெண்களை மார்க்குகளை வாங்கும்போது நம்ம உயர்ந்த இடத்துக்கு போயினே இருப்போம். ஒரு நல்ல வேலை ஸ்தலம், வேலை கிடைக்கிறது நமக்கு, நல்ல வருமானம் கிடைக்கிறது. வறுமை எனும் சத்ருவை ஒழிக்கும் திறவுகோல் கல்வி. This is the Bible secret. இதுதான் பைபிள் மகரை மறைபொருள். மனிதனுக்கு தேவையான விஷயங்களே பைபிளில் மறை மறைந்திருக்கிறது, மறைபொருளாக இருக்கிறது, ரகசியங்களாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை நாம் சிந்திக்க வேண்டும். இதுவரை கொடுத்த வேதத்திலிருந்து கொடுத்த விளக்கங்கள் எல்லாம் வீணானவை, வாழ்க்கைக்கு உதவாதவை. நம்முடைய வறுமை எனும் சத்ருவை ஒழிக்க வேண்டும் என்றால் கல்வி என்னும் திறவுகோலை நாம் கையாள வேண்டும், கை கொள்ள வேண்டும். கல்வி என்னும் திரு திறவுகோலை கை கொள்ள வேண்டும். இதை வந்து ஒரு நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஒரு தெரு வழியாக நடந்துன்னு இருக்கேன். அப்போது ஒரு போர்டில், டிஜிட்டல் போர்டில் அதை எழுதிக்கிறான், கல்வி திறவுகோல் அப்படின்னு எழுதிக்கிறான். யாரு? வேற்று மதத்தினர். ஆனால் இந்த கிறிஸ்தவர்களுக்கு இது தெரியல. இந்த கல்வியை திறவுகோல் என்றது, வேதத்தில் இருக்கிற திறவுகோல் என்றது கல்வியை குறிக்கிறது என்று இந்த கிறிஸ்தவர்களுக்கு தெரியவில்லை. அதனால தான் ஒரு வசனம் சொல்லுது, என்னுடைய ஜனமோ என்னை அறியவில்லை. கிறிஸ்துவாகிய கல்வியை மக்கள் அறியவில்லை, கிறிஸ்தவர்கள் அறி அறியவில்லை. அதனால் இன்று வறுமை ஒழியவில்லை. இந்த எல்சி டேனியல் போல ஆட்கள் ஒரு வாழ்க்கைக்கு உதவாத விளக்கத்தை வேதத்திலிருந்து, வேத வசனங்களிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இவர்களுடைய வழியை விட்டு நாம் விலகிச் செல்ல வேண்டும். இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது. நண்பர்களே, இந்த ஒரு வேலைக்காவாத வீணான விளக்கங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் வீணடித்துக் கொள்ளக்கூடாது. நண்பர்களே, இந்த கல்வி திறவுகோல் அதுவே நம்முடைய வறுமையை போக்கும் சாவி, நம்முடைய சந்தோஷத்தின் சாவி, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு சாவி எது? கல்வி. நாம் பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டுமா? அதுக்கு சாவி எங்க இருக்கிற? கல்வியில் இருக்குது. அந்த கல்வி நாம் அடைய வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அறிவை கொடுத்திருக்கிறார். கல்வி கற்கும் பிரெயின், மூளையை கொடுத்திருக்கிறார் கர்த்தர். யார் கொடுத்தது? நம்மளை யார் உண்டாக்குறது? கர்த்தர். நான் தான் கர்த்தர், எங்க கர்த்தர் தான் உண்டாக்குற, கர்த்தர் தான் மனுஷன் உண்டாக்குனாரு. இவங்க என்ன ஒரு தானா உருவாயிட்டார் மனுஷன் சொல்றாங்க. எங்க கர்த்தர் தான் எங்களை உருவாக்குனாரு மனுஷன். அவர் தான் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் உருவாக்குனார், ஏவாளை உருவாக்குனாரு. என்ன பயன்? நான் நாம் தான் ஒரு பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறோமே, அந்த பெருமையினால் நமக்கு என்ன பயன்?
இந்த பைபிள் ரகசியம் மறைபொருளும் தெரியாமல் சொல்லும் இந்த வெற்று விளக்கங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை இனிமே இனியும் வீணாக்கிக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. ஒரு தரமான விஷயத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மனித வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எல்லா வீடியோவிலும். யூடியூப் அதுக்காக தான் முழுக்க முழுக்க நான் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன், வேறொரு நோக்கத்திற்காகவும் அல்ல. நல்ல விஷயத்தை, நான் தெரிந்த விஷயத்தை, எனக்கு தெரிந்த பைபிள் ரகசிய மறைபொருளை மற்றவர்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த யூடியூப் நான் செய்து கொண்டிருக்கிறேன், வீடியோக்களை போட்டுக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. இதை நீங்கள் படிக்கும் பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் பெற்றோருக்கும் உறவுகளுக்கும் இந்த செய்தியை பகிருங்கள். கல்வி திறவுகோல். அந்த கல்வி கற்கும் அறிவை யார் கொடுத்தது? நம்முடைய கர்த்தர் கொடுத்திருக்கார். இன்னைக்கு கரண்ட், செல்போனு, லைட்டு, வீடு, ஒரு ஒரு அழகான அருமையான வீட்டை நம்ம கட்டின்னு ஒரு சந்தோஷ சமாதானமாக இருக்கிறோம். இன்னைக்கு அறிவியல் ஒரு நிறைவடைந்த வள வளர்ச்சி அடைந்த விதத்தில் இருக்குது அறிவியல். இன்னைக்கு மனுஷனுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்தும் அறிவு நமக்கு இல்லை. அதையெல்லாம் சாத்தான் சத்துரு என்று சொல்கிற சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அறிவியலை சத்துரு என்று சத்துரு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆதார் கார்டை சாத்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, இது போன்ற தேவையில்லாத வேத விளக்கங்களை விட்டு நாம் விலக வேண்டும். மனித வாழ்க்கைக்கு உதவாத விஷயங்கள். பைபிள் என்பது நம்முடைய பாடி சம்பந்தப்பட்டது, வேதம் என்பது நம்முடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்டது. இதையெல்லாம் நாம் நம்முடைய வாழ்நாட்களில் கையாண்டு நாமும் நம்முடைய சந்ததியும் வளமான எதிர்காலத்தில் சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். அதற்காக தான் உருவாக்கப்பட்டது இவ்வளவு பெரிய பைபிள். சந்தோஷ சமாதானமாக இருக்க உருவாக்கப்பட்டவனே இந்த மனிதன், கர்த்தருடைய கைகளால் உண்டாக்கப்பட்ட மனிதன். மற்ற மற்றதெல்லாம் வந்தாரு வார்த்தையினால் படைக்கிறார். மரம் செடி கொடிகள் உண்டாக்க கடவுள், சூரியன் உண்டாக்க கடவுள், சந்திரன் உண்டாக்க கடவுள் என்றார். ஆனால் மனிதனை தன்னை தன் கைகளால் உருவாக்கினார். அந்த மனிதன் என்று வாழ வழி தெரியாமல் வியாதியிலும் வறுமையிலும் பிடி பிடிபட்டு போய் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. இதுபோல தவறான தகவலை நாம் விட்டு விலக வேண்டும். இதுவரைக்கும் வேதத்திலிருந்து கொடுத்த விளக்கங்கள் எல்லாம் வீணான விளக்கங்கள். இயேசுவின் பெருமை பேசுவதும், கடவுள் பெருமை பேசுவதும், பரிசுத்தாவி ரட்சிப்பு, இந்த மாதிரி எல்லாம் தான் பேசின்னு இருக்காங்க. ஆனால் மனித வாழ்க்கைக்கு, இன்றைய இன்றைய மனித வாழ்க்கைக்கு தேவையானவை உணவு, உடை, உருப்பிடம், இருப்பிடம், இந்த மூன்று அவசியம் அத்தியாவசியமான இந்த பொருட்களை, இந்த விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து இவர்கள் சொல்வதில்லை. ஒரு இறை இயேசுவின் இறை இறை இயேசுவின் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தான் கிறிஸ்தவங்க, எங்கள் இயேசு தான் இந்த உலகத்தை படைச்சாரு, எங்கள் இயேசு தான் இந்த உல இந்த உண்மையான தெய்வம், நாங்கள் பரலோகம் போக போகிறோம், அதுக்கப்புறம் தப்பு செஞ்சால் நரகம் போயிடுங்க, இந்த மாதிரி எல்லாம் மக்களை குழப்பிக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயத்தெல்லாம் சொல்லிக்கின்னு இனி இன்றைக்கு மக்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இது போன்ற ஆட்கள் நண்பர்களே, இவர்களை நாம் விட்டு விலக வேண்டும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. யார் யாரெல்லாம் இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்களே யோசிச்சு பாருங்க. யூடியூப்ல யார் இருக்காங்க, நாலு மாவடியில் யார் இருக்காங்க, ஆவடியில் யார் இருக்காங்க, ஆ கிண்டியில் யார் இருக்கிறாங்க, பெதஸ்தா குளத்துல யார் இருக்காங்க? யோசிச்சு பாருங்க. நீங்க கனடாவில் கார் வாங்கிட்டு கார் வாங்கிட்டோம், பங்களா வாங்கிட்டோம்னு பெருமை அடிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு கஞ்சிக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு இந்த வேதத்திலிருந்து நீங்கள் கொடுக்கும் விஷயம் என்ன? பால்தினர் அவர்களே, இந்த கஞ்சிக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ஆட்களுக்கு நீங்கள் சொல்லும் வேத விளக்கம், சரியான வேத விளக்கம் என்ன? பயன்படும் வேத விளக்கம் என்ன? அது ஒன்றுத்தையும் இவர்களை சொல்வதில் கிடையாது. இவர்களுக்கு தெரியாது, சொல்வதில்லை. நண்பர்களே, இந்த அப்பாவி பேதை பாஸ்டர்களையும் பால்தினர் போன்றவர்களையும் நாம் விட்டு விலக வேண்டும். மோகன் சி லாசரஸ் போன்றவர்களை நாம் விட்டு விலக வேண்டும். இவர்கள் எல்லாம் ஒரு அஞ்ஞானிகள், ஒரு பேதைகள், ஒரு ஞானம் இல்லாதவர்கள், ஒரு ஆராய்ச்சிக்குரிய அறிவு, வேத ஆராய்ச்சிக்குரிய அறிவு இவர்களுக்கு இல்லை. மனிதனை பற்றி கவலைப்படாத மனிதர்கள் இவர்கள். கடவுள் பெருமை பேசிக்கொண்டு ஜபங்களையும் தபங்களையும் ஏறெடுத்துக் கொண்டிருக்கும் ஒரு வேலை இல்லாத அப்பாவிகள் இவர்கள். மனிதனுக்கு மனிதனுக்கு தேவைகளை, மனிதனுடைய தேவை, மனிதனுடைய தேவைகளை இவர்கள் சிந்திப்பதில்லை, செயல்படுத்துவதில்லை, அதற்கு உதவுவதில்லை. நண்பர்களே, இந்த டிபிஎம் காரணம் அதே வழியில் தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அனைத்து கிறிஸ்தவ ஆன்மீகவாதிகளும் அதே வழியில் தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த புதிய செய்திகளை நீங்கள் பகிருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, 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 வணக்கம் நண்பர்களே.
Yeah.